குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து இன்றைக்கி சனிக்கிழமைங்கிறதுனால பெருமாள் இது பண்ணியிருக்கேன். அப்படியே ஸ்ரீதேவி பூதேவியோட அவர் எங்கே ஃபேஸ் மறைச்சிருச்சா? ஓ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூவெல்லாம் அடுக்கிறதுக்கே எனக்கு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். மல்லிகைப்பூ, தாமரை, செண்பகப்பூ, அந்த இது எல்லாத்தையும் வச்சு ஸ்ரீதேவி பூதேவியோட காட்சி தர இந்த பிரம்மாண்ட நாயகி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன், பிரம்மாண்ட நாயகிக்கு பிரம்மோற்சவம். இந்த தாமரைப்பூ, இந்த மல்லிகைப்பூ, இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் இவ்வளோ பூ இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் இவ்வளோ பூ இருக்குது. அதை என்னால் அடுக்க முடியல. இன்றைக்கி அவங்க வந்து அப்படியே கொஞ்சம் லாட்டாக கொடுத்தாங்க. அந்த பூ நான் கோயிலுக்கு போயிட்டு வரும் பொழுது இங்கே பாருங்கள், அவ்வளோ ஒரு அழகாக சேவை சாதித்து கொண்டிருக்கிறார் ஸ்ரீதேவி பூதேவியுடன். இது வந்து சுவாமியினோட இதை மறைச்சிக்கிச்சு. அப்படியே தாமரைப்பூ, மல்லிகைப்பூ, செண்பகப்பூ அடுக்கிறதுக்கே எனக்கு ஒரு மணி நேரம் ஆகி போயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் பிரமோற்சவம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் பிரம்மோற்சவம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அலமேல் மங்கை தாயாரின் பிரம்மோற்சவம். அப்படியே இதை எனக்கு இதை என்ன சொல்கிறதுன்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை அப்படியே இந்த பூ இதெல்லாம், இந்த செண்பகப்பூ நம்மளோட திருப்பதியினோட தல விருட்சம் வந்து அந்த செண்பக மலர் தான். அதனால் இது வந்து அந்த செண்பக மலரோடு நாம் இது இது பண்ணுறது அவ்வளோ அழகாக இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். அகிலாண்ட இப்போ என்ன அப்படியே அடுக்கவே அவ்வளோ ஒரு இதுவாக இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பூ இன்றைக்கி நமக்கு கிடச்சிது. ஒரு கொடுத்தோம். அவங்க வந்து அவங்க வெளியில் போகிறேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி எல்லாம் நிறையா பூ இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்து கொடுத்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இவங்க இன்னும் கூட இருக்குது, இதை என்னால் அடுக்க முடியல. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓம் இன்றைக்கி சனிக்கிழமை பெருமாளுக்குரிய நாள். அதனால தான் நான் இதை வந்து இதை அப்படியே எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி வந்து என்னென்னா சனிக்கிழமை பெருமாளுக்குரிய நாள். ரொம்ப அவருக்கு, அதனால தான் இன்றைக்கும் அதையே நான் எடுத்தேன். பாருங்க, அவ்வளவு அழகாக சேவை சாதித்து கொண்டிருக்கிறார் திருவேங்கடமுடையான். திருவேங்கடமுடையான் திருப்பதியினோட ஸ்தல விருட்சம் வந்து இந்த செண்பகப்பூ தான் அங்கேயே இருக்குது. நம்ம வந்து லட்டு கவுண்டர்கிட்ட அங்கே போகும்போது அங்கே ஒரு மரம் இருக்கும், நம்ம நடந்து போகும்போது இருக்கும், நாகலிங்க பூ மரம் இருக்கும். நம்ம அந்த டிக்கெட் கவுண்டர்லெல்லாம் போகும் பொழுது அவ்வளவு அழகாக சேவை சாதித்து கொண்டிருக்கிறார் அந்த திருவேங்கடமுடையான் திருமலையப்பர். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனுக்கு பிரம்மோற்சவம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனுக்கு பிரம்மோற்சவம்.
அவ்வளோ ஒரு அழகாக இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் நான் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். நான் இப்போ அந்த இதெல்லாம் கூட எடுத்து என்னால் படிக்கக்கூட முடியல. ரெண்டு கையிலையுமே கேமராவை பிடிச்சிட்டு செல்லை பிடிச்சிட்டு இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இன்றைக்கி இவரை நான் இது பண்ணிக்கிட்டு இருக்கிறது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓம் நாராயணாய நமோ நமக. கோவிந்தா கோவிந்தா. திருவேங்கடமுடையான் ஏழுமலையான் அவரோட நாமத்தை மட்டுமாவது சொல்கிறேன். நலம் தரும் மந்திரம் நாராயணன் மந்திரம், அதை மட்டுமாவது நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். என்னால் ரெண்டு கையை கேமரா பிடிச்சிக்கிட்டு எதுவும் என்னால் எடுத்து இது பண்ண முடியல. திருவேங்கடமுடையான் திருவேங்கடமுடையான் திருப்பதியினோட தலவிருட்சம் வந்து செண்பக மலர் தான். இன்றைக்கி அது நமக்கு கிடைச்சது நிறையாவே. இது அடுக்கவே எனக்கு ஒரு மணி நேரம் ஆகி போச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னால் அந்த புக் எடுத்து வச்சு எதுவும் இது பண்ண முடியல. இருந்தாலும் நான் இதை இது பண்ணுறேன். நமக்கு இன்றைக்கி இவரை பார்க்கின்ற பொழுது ஒரு மிகுந்த ஒரு சந்தோஷம். நமது கஷ்டங்கள் தீர்ந்து நலம் தரும் மந்திரம் நாராயணன் மந்திரம். ஓம் ஸ்ரீ நாராயணாய நமோ நமக. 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 அப்படியே மல்லிகை பூலையும் செண்பகப்பூலையும் தாமரை பூலையும் அப்படி ஒரு அழகாக இருக்கிறாரு. எனக்கு மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்குது. கோவிந்தா கோவிந்தா. திருவேங்கடமுடையானே ஏழுமலையானே. குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றுமில்லை கோவிந்தா, குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா. கோவிந்தா கோவிந்தா. திருவேங்கடமுடையானே ஏழுமலையானே. ஸ்ரீதேவி பூதேவியுடன் அகிலாண்ட நாயகி பிரம்மாண்ட நாயகனுக்கு பிரமோற்சவம், நாயகன் பிரம்மாண்ட நாயகிக்கு பிரமோற்சவம், அலமேலு மங்கத் தாயாருக்கு பிரமோற்சவம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல நல்ல தகவல் தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனுக்கு பிரமோற்சவம். ஓம் நாராயண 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 நாராயணம் பஜே நாராயணம் நாராயணம் பஜே. நான் எப்பொழுதும் வாயில் முணுமுணுத்துக்கிட்டே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பேன். இந்த சுவாமி பேரை வந்து நான் முணுமுணுத்துக்கிட்டே தான் இருப்பேன், சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். நாராயணம் பஜே நாராயணம் நாராயணம் பஜே நாராயணம் நாராயணம் பஜே நாராயணம் நாராயணம் பஜே நாராயணம் நாராயணம் பஜே நாராயணம். நமது கஷ்டங்கள் தீர்ந்து நம்மளது கடனை அடைச்சா போதும். மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் வேணும். நாராயணம் பஜே நாராயணம் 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 நாராயணம்.
Received 1600 on Google Pay for Business.
Hari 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 Hari. நாராயணம் பஜே நாராயணம் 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 நாராயணம் பஜே நாராயணம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனுக்கு பிரம்மோற்சவம்.
இந்தியால வந்து செக்ஸ் பத்தி பேச மாட்டாங்க. ஜெனரேஷன் கத்துக்கும். இப்போ ஒரு ஆம்பளை.
நாராயணம் பஜே நாராயணம், நாராயணம் பஜே நாராயணம், நாராயணம் பஜே நாராயணம், நாராயணம் பஜே நாராயணம்.